அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது, பழமையை மறந்தோம் படாத பாடுபடுகிறோம், பழமையில் புதுமை படைப்போம், பழமையை புதுமையாக காண்போம். இந்த பதிவை மறக்காம முழுசா கேளுங்க நண்பர்களே. நீங்க முழுசா கேட்டதுக்கு பிறகு நாம வாழ்க்கையில எவ்வளவு விஷயத்த தவற விட்டோம் அப்படின்னு நீங்களே மனசார உணர்வீங்க. நீங்க மனசார உணர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில சிறு சிறு மாற்றம் எடுத்தாலுமே இந்த பதிவுக்கு மிகப்பெரிய வெற்றி. அதனால வீடியோவை முழுசா கேளுங்க. கேட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய மனசுல நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். கரியையும் சாம்பல் தூளையும் கொடுத்து பல்விளக்கு சொன்ன போது பட்டிக்காடு என இளித்த பற்கள் இன்று வேறற்று போன போது ஓடி நின்றேன் சர்வோதயா காதி கிராஃப்ட் என பல்பொடி வாங்க. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். வெந்தயமும் சிகைக்காயும் வடிதண்ணீரில் அரைத்து தேய்த்து குளி என்ற போது பித்து குழிகள் என எள்ளி நகையாடி சிக் ஷாம்புவை சிக்கென பிடித்து இன்று வெண்கேசம் வந்த பின்பு ஓடுகின்றேன் சிகைக்காய் வாங்க. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். பாசிப்பயரோ கடலை மாவோ அரைத்து குளி என்ற போது லிரில் லக்ஸ் சினிமா நட்சத்திரங்களின் அழகு சோப்பு என அத்தரித்திரங்கள் கை காட்டிய கட்டிகளை எல்லாம் போட்டு தோல் சுருங்கி வயோதிகம் தெரிந்த பின்பு ஓடுகின்றேன் பயத்தமாவு அரைக்க. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். இருமலோ தும்மலோ வந்தபோது துளசி தூதுவளை சுக்கு மிளகு போட்டு கஷாயம் தந்தபோது முகத்தை சுளித்து காஃப் சிரப் குடித்து தைராய்டு வரை சென்ற பின்பு ஓடுகின்றேன் துளசி தூதுவளை செடி வளர்க்க. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். வயிறு வலி என்ற போது வெறும் வயிற்றில் வெந்தய களியோ கற்றாழை சாரோ கொண்டு வந்து தந்த போது தூக்கி எறிந்து சீறி ப்ரூஃபன்னும் பெயின் கில்லரும் போட்டு கருப்பை பழுதடைந்த பின்பு ஓடுகின்றேன் கற்றாழை வளர்க்க. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டி மணமாய் தந்த போது சன்ஃபிளவர் ஆயில் பார் முகம் காட்டும் தூய்மை என கூறி முகத்தில் அறைய பதிலுரைத்துவிட்டு இன்று வாய்க்கு விளங்காத வாசமே இல்லாத வாழ்வு வந்த பின்பு செக்கு நோக்கி ஓடுகின்றேன். அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். மண்பானை சமையல் மண்பானை குளிர் நீரை எல்லாம் மாற்றிவிட்டு ஆர்ஓ வாட்டர் என புழு பூச்சி கூட வாழ தகுதியற்ற நீரை குடித்து குடித்து சவமான பின்பு ஓடுகின்றேன் மண்பானை வாங்க. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். படித்த தலைமுறை என்னும் நாகரீகத்தில் திளைத்து குருகுல கல்வியை கோடிக்கணக்கான ரூபாய் கல்வியாக்கி கொள்ளை துளசி வைத்திய மறந்து மாடி மாடியாய் குளிரூட்டப்பட்ட அறையில் லட்ச லட்சமாய் கொட்டி பிணமாகவும் வாழ்வில் ஏது சுதந்திரம் ஏது சுதந்திரம் என்று எங்கோ இருந்து அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.